Hello friends, welcome to R T Samayal. இன்றைக்கி ரொம்பவும் சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்காக ரெண்டு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்க, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு தக்காளி பழம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, உருளைக்கிழங்கு ஒரு நாலு உருளைக்கிழங்கு வேக வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு கலந்து வச்சுக்கலாம். ப்ரெட் கிராம்ஸ் கொஞ்சம். இப்போ கடாய் அடுப்பில் வச்சுக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம், ஒரு ரெண்டு ஸ்பூன். எண்ணெய் காஞ்சது கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதையுமே வந்து கொஞ்சமாக சோம்பு, நம்ம கட் பண்ணி வச்சுக்க வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இது சீக்கிரமாக வதங்க கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. நல்லா வதங்கட்டும். இது வதங்கினதையும் நம்ம வந்து இந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லா மேஷ் பண்ணி பொடி பண்ணி வச்சுக்கலாம். கூடவே மஞ்சத்தூள், கொஞ்சமாக வந்து மட்டன் மசாலா, கொஞ்சமாக வந்து ரெட் சில்லி பவுடர் எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்ச பொருட்களை எல்லாம் நல்லா வதக்கி ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது வந்து நம்மளுக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி நம்ம வந்து உருண்டைகளை பண்ணிக்கலாங்க. நீள வாக்கில் வேணும்னா நீளமாக, உருண்டையை பால்ஸ் மாதிரி வேணாலும் பண்ணிக்கலாங்க. இதெல்லாமே எடுத்து வச்சுட்டு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாங்க. இது பொரிக்கிறதுக்காக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயிட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற உருண்டைகளையெல்லாம் வந்து நம்ம வந்து இப்போ வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அந்த கார்ன்ஃப்ளவர் மாவில் வந்து கொஞ்சமாக ரெட் சில்லி பவுட்ரு போட்டு அதில் நல்லா வந்து அந்த உருண்டைகள் வந்து நல்லா நனைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் ப்ரெட் கிராம்ஸில் போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம குழந்தைகளுக்கு ஹெல்த்தியாக இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவும் சூப்பரான இந்த ஸ்நாக்ஸு நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப். நன்றி, வணக்கம்.